Praise Lord, brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை யோசுவா புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லோரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, இந்த நாட்களை எல்லாருக்கும் முன்பாக நீங்க அவமானப்பட்ட நிலையில இருக்கிறீங்களா? ஒரு சந்தேகம் சொல்றேன். கழுகு என்ன செய்யும்னா வெயிட் பண்ணும். எப்படின்னா ஒரு ஸ்டேஜ் தாண்டணும்னா அது அப்படியே நேரா மேல ஏறி ஒரு பெரிய மலைகளுக்கு மேல இருந்து தன்னுடைய இறகுகள் எல்லாம் பூச்சி அப்படி கீழே தூக்கி போடுமா. எல்லாம் போட்டு தன்னுடைய எல்லாம் அழகா அழகான இதழ்கள் எல்லாம் உடைச்சு போட்டுட்டு அப்படியே வெயிட் பண்ணுமா. என்னன்னா புது சிறகுகள் முளைப்பதற்கு. அப்படி புதிய சிறகு முளைச்ச உடனே முந்தின காட்டிலும் இப்ப நூறு மடங்கு முந்தி பவர் பலன் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் அதுக்கு என்ன பலன்? ஆயிரம் மடங்கு, லட்சம் மடங்கு, கோடி மடங்கு பலன் மாதிரி அதுக்கு பலனே பயங்கரமா வந்துடும் தேவ பிள்ளைகளே. அப்ப புதிய காரியங்களை ஆண்டவர் செய்ய உங்களை உதவி செய்வார். எப்படி செய்வார் ஆண்டவர்? சாதா பழைய காரியத்தையே நீங்க நினைச்சிட்டு இருக்காதீங்க. அவங்க அப்படி பிக்கப் ஆயிட்டாங்களே, அவங்க மேன்மை அடைஞ்சிட்டாங்களே, ஒண்ணுத்துக்கு உதவாத இது கூட மேன்மை அடைஞ்சிட்டேன், என் வாழ்க்கை நான் நல்லா தானே இருக்கிறேன், ஆனா என் வாழ்க்கையில இந்த மேன்மை இல்லையே, ஆசீர்வாதம் இல்லையே, வேலை இல்லையே, குடும்ப வாழ்க்கை இல்லாம இருந்துட்டேனே, நான் இப்படியே இருக்கிறேனே. ஹல்லேலூயா. திருமண வயசா திரும்ப முடியாம என் வாழ்க்கையே அப்படிதான் போகுமா? இல்ல குழந்தை இல்லை, இத்தனை வருஷம் ஆகி எல்லாருக்கும் குழந்தை கிடைச்சிட்டு என்ன அவமானப்படுத்துறாங்களே, என்ன அந்த ஹாஸ்பிட்டல் போங்க இந்த ஹாஸ்பிட்டல் போங்கன்னு மன வேதனைப்படுத்துறாங்களே, ஆண்டவரே எனக்கு இறக்கம் செய்யுங்கப்பா, நான் எல்லா இடத்துக்கும் போயும் இந்த குழந்தை இல்லையேன்னு கண்ணீர் வடிக்கிறீங்களா? இனி எடுத்துதான் வளர்க்கணும்னு எல்லாம் சொல்றாங்களா? ஹல்லேலூயா. இனி இந்த வேலையே உங்களுக்கு கிடையாது, ஏஜ் போயிட்டு வயசு போயிட்டுல இனி உங்களுக்கு இது குழந்தை இது வேலை கிடைக்காதுன்னு எல்லாரும் சொல்லுறாங்களா? ஹல்லேலூயா. நீங்க போகிற இடத்தெல்லாம் நான் நொந்துதானே திரும்பி வரேன், அவமானப்படுத்தானே திரும்பி வரேன், இத்தனை வருஷம் யாருக்குமே இப்படி ஆகாத வெயிட் பண்றீங்க வேலை, அப்படிதானே? நீங்க எந்த சூழ்நிலையில எதற்காண்டி எந்த விஷயத்திற்காக காத்திருந்தாலும் ஹல்லேலூயா, ஆண்டவர் என்ன சொல்றாரு? மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் மோசேயோடு இருந்தது போல யோசுவாடும் இருக்கிற வாக்கு கொடுக்கிறாரு. இந்த நாளிலும் ஆண்டவர் ரட்சகரான இயேசு கிறிஸ்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு, உங்களோடு இருக்கிறேன். ஹல்லேலூயா. இயேசப்பா என் கூட இருந்துட்டா ஒரு மகா பெரிய பலன், அப்படிதானே? ஆண்டவரே நம்ம கூட இருக்கும்போது எதுக்குங்க பயப்படணும்? இந்த வேலை இல்லைன்னா அந்த வேலை, ஏதோ ஒரு வேலை ஆண்டவர் தருவார். நல்ல வேலை, நீங்க படிச்ச படிப்புக்கு எதுக்காவது ஒரு வேலை, ஒரு நல்ல வேலையை கொடுப்பாரு. ஏற்ற வேலை வரும்போது உங்களுக்கான சீட்டு எப்படி உங்களுக்கான ஸ்தானம் சீட்டு காத்திருக்கும். அதுக்கு முன்னால யாராச்சும் மாறி அந்த இடத்துல போயிருப்பாங்க. நீங்க நினைப்பீங்க நான் இருக்கிற இடத்துல அவங்க இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் அவங்கள தூக்கி மாத்திடுவாரு. ஹல்லேலூயா. உங்களுக்கான டைம் வரும்போது யார் அந்த இடத்துல உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. ஹல்லேலூயா. எல்லாம் அதே பிள்ளையில செடியில வேற மாத்தி மாத்தி அப்படியே பிடுங்கி பிடுங்கி நட்டா என்னோட செடி என்னோட செத்து போயிடும். வேற ஒரே இடத்துல நிற்கும் போது ஸ்ட்ராங்கா இருக்கிறோம், நல்லா பலனா இருக்கிறோம், அதுக்கு எல்லா நீர் சத்துக்களும் கிடைக்கும், அது வளர்ந்து கனி கொடுத்து ஆசீர்வாதமா இருக்கும். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கை ஸ்ட்ராங்கா மாறும். ஹல்லேலூயா. எதுக்கும் கவலைப்படாதீங்க. பவர்ஃபுல்லான ஆண்டவர் வச்சு இயேசு கிறிஸ்து அவர் சமூகத்துல ஜெபிங்க. என்னன்னா நம்ம ஜெபிக்கும் போது எப்படி தியானம் செய்யறோம், ஜெபிக்கிறோம், அந்த ஜெபத்தினாலதான் ஆண்டவர் நம்மளை மேன்மைப்படுத்துறார். தேவ பிள்ளைகளே, ஜெபிக்காம எந்த ஆசீர்வாதத்தையும் நீங்க பெற்றுக்கொள்ளவே முடியாது. அதிகாலையில நான்கு மணி ஐந்து மணி அந்த டைம்ல எல்லாம் நீங்க ஜெபிங்க. குறிப்பிட்ட ஒரு நாளை ஸ்கெட்ச் பண்ணி பாருங்க. அந்த இத்தனை நாளுக்குள்ள நான் ஜெபிக்கிறேன், எனக்கு ஒரு மாறுதல் தாங்க, என் வாழ்க்கையில ஒரு விடுதலை கொடுங்க, வியாதியா பிரச்சனையா லாஸ் நஷ்டமா ஒரு இது கொடுங்க, நல்ல வாழ்க்கை துணை அமையலாம், ஜெபிங்க. ஜெபிக்க ஜெபிக்க மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருக்கிறேன்னு சொல்றாரு பாத்தீங்களா, உங்களோடு இருப்பாரு. ஐயோ நான் சத்துவமற்றவன் இருக்கிறேன், நான் பலவீனனா இருக்கிறேன், என்னுடைய வேலையை செய்ய எனக்கு பலன் இல்லைன்னு இருக்கிறீங்களா? தேவ பிள்ளைகளே, உங்களை காண்டாம இருக்கிறதுக்கு ஒப்பான பலத்தை தருவாரு. யாருக்கு பலம்? சாதா பலன் இல்ல, சிங்க பலன் மாதிரி. ஹல்லேலூயா. நீங்க என்ன சாப்பிட்டாலும் இந்த உடம்புல வேஸ்டா போயிடும். எப்படி சாப்பிடுற ஆகாரங்கள்லாம் உங்க சிந்தனைகள் பாவம் செஞ்சுச்சுன்னா அது வேஸ்ட் உரக்கொண்டு இல்ல, எப்படி வேஸ்ட் பாக்ஸ்ல போட்ட மாதிரி. ஆனா நீங்க ஆண்டவரை நம்பி ஆண்டவர் சமத்தை ஜெபிச்சு பாருங்க, நீங்க ஒரு ஆப்பிள் சாப்பிட்டாலும் உங்க உடம்புல அதுக்குள்ள பலன் உண்டாகும். அது வேஸ்ட் பாக்ஸ்ல போடப்படாது. ஏன்னா நீங்க யாருன்னா ஜீவனுள்ள தகப்பனாகி ஆண்டவர் ரட்சகமாகி இயேசு கிறிஸ்துவை நம்பி வந்துட்டீங்க. அல்லேலூயா. ஆண்டவர் ஒருபோதும் உங்களை வெட்கப்படுத்தவே மாட்டாரு. உங்க குடும்பத்திலே உங்களை யாரும் புரிஞ்சு கொள்ளனாலும் ஆண்டவர் உங்களை தாயும் தகப்பனுமா இருந்து உங்களை புரிந்து கொள்ள வல்லவரா இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளை, எதை குறிச்சும் பதறாதீங்க, கலங்காதீங்க. அதனாலேயே பிசாசு என்ன செய்யணும், உங்களை பயத்தின் ஆவியை கொண்டு போடுறோம். அது மூலம் என் வாழ்க்கை நீ அவ்வளவுதானோ நினைச்சிருவீங்க. அல்லேலூயா. ஆண்டவர் என்ன சொல்ற வாக்குத்தத்தம், மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த உலகத்துல எந்த மனுஷனும் கடவுளுக்கு மிஞ்சி எந்த மனுஷனும் இல்லைங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, கடைசியில சொல்லுவாங்க கடவுளை கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்ளுங்க. அதுக்கு முதல் கடவுளை நீங்க தேட வேண்டியது தானே. அவன் கடவுள்கிட்ட போந்த நண்பரா மீதி எல்லாத்துலயும் முத முத போடுமா? ஆனா எல்லாரும் தேவைதான், அப்படித்தானே? இந்த உலகத்துல இருக்கிற வரை மூக்கு இருக்கிற வரை சளி வரம்னு சொன்ன மாதிரி இந்த உலகத்துல இருக்கிற வரை நம்மளோட வியாதிகள் வரலாம், போராட்டம் வரலாம், ஆஹ் போராட்டம் பொருளாதார நெருக்கடி வரலாம். ஆனாலும் முத கடவுளை முத தேடிட்டோம்னா, அல்லேலூயா, வேதத்தை வாசிங்க, கடவுளை நீங்க தேடிட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவரா இருக்கிறார். உங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறார். உங்களை காத்துக் கொள்வார், பாதுகாத்துக் கொள்வார். அவர் உங்களோடு இருந்து வாசம் செய்ய ஆண்டவரே ஆண்டவர் விரும்புகிறார். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சமூகத்துல மணி ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஏசப்பா, அந்த அருமையான வேளையிலும் கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னேனப்பா. இந்த அருமையான வேளையில தகப்பனே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே மோசேயோடு இருந்தது போல ஆண்டவரே யோசுவாவோடு கூட இருந்த இந்த அருமையான வேளையில இந்த செய்தியை பார்த்து கேட்டு உங்க ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஆனா நீர் அவரோடு இருப்பீராகப்பா. எங்க வாழ்க்கையில பாவ கிரியைகள், பலவீனங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நாச மோசங்கள், இழப்புகள், துர்மரணங்கள், உங்கள் சொந்தமானவர்கள், அருமையானவர்கள் அந்த துர்மரணத்தினால் பெயர்ந்து அவர் துர்மரண மரணத்தினால் ஆண்டவரே உங்களை விட்டு கடந்து போயிருந்தாலும் இவர்களை ஆற்றுவீராக, தேற்றுவீராக. மோசேயோடு இருந்தது போல இவளோடு இருப்பீராக. இவர்களை எவ்வளவு பெரிய நெருக்கடியில் இருந்தாலும், வியாதிகள் இருந்தாலும், ஆண்டவரே போராட்டத்தில் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு விடுதலை கொடுத்து மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்து இவளோடு நீர் இருக்கிறீர். ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து என்னோடு இருக்கிறார், என்னை யாரும் அசைக்க முடியாது என்கிற நம்பிக்கையை இவர்கள் கொடுத்து இவர்களை மேன்மைப்படுத்துவீராக என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.